Ration கடையில் பச்சரிசி புழுங்கலரிசி வாங்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் எங்கள் மாமியார் கொடுத்த ஐடியா தாங்க இது. Ration கடை அரிசியில் இந்த ரேஷியோவில் சேர்த்து idli செஞ்சிங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு சாஃப்டாக idli இருக்கும். ரெண்டாவது நாள் செய்கிற idli கூட ஃபஸ்ட்டு நாள் செஞ்ச idli மாதிரியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய பவுலில் மூணு கப் Ration கடையில் வாங்கின புழுங்கலரிசி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கப் பச்சரிசியும் சேர்த்துக்கணும். பச்சரிசியும் Ration கடையில் வாங்கினது தாங்க நான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் அரிசி அளந்த அதே கப்பில் ஒரு கப் உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு ஒரு கையளவு உளுந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இரநூறு கிராம் அளவுள்ள கப்பில் தாங்க அரிசி உளுந்து எல்லாமே நான் அளந்து எடுத்துக்கிறேன். அரிசியை அஞ்சுலேருந்து ஆறு நேரம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்துக்கணும். உளுந்தையும் ரெண்டு நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து மூணு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசியும் உளுந்தையும் தனித்தனியாக அரைச்சி அதுக்கப்புறமா ஒரு பவுலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பவுலை மூடி மாவை புளிக்க வச்சிடலாம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு நல்லா உப்பி வந்திருக்கு, நல்லா புளிச்சிருக்கு. மாவை வேகமாக மிக்ஸ் பண்ணாமல் மெதுவாக லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு idli வார்க்க ஆரம்பிச்சிடலாம். Idli பாத்திரத்தில் தண்ணீர் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா idli தட்டை வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக வச்சுடுக்கணும். Idli நல்லா வெந்ததும் idli தட்டை வெளியே எடுத்துடலாம். Idli பாருங்கள் வெள்ளை வெள்ளையர்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.